நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிக அழகான அன்புக்குரிய இந்த உலகம் அன்புக்காக ஏங்கி தவிக்கிறதுங்க. அன்பு செய்கிற மனிதர்களாலே இந்த உலகமானது அழகானதாக உருமாறி அப்படியே நிற்கிறது. அன்பு மட்டுமே இந்த உலகத்தில் மாறாமல் இருக்கக்கூடிய ஒன்றுங்க. அன்பில் கிடைக்கும் சக்திக்கு நிகரான மருந்து இன்னும் இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கவே இல்லைங்க. எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் செல்வமும் வெற்றியும் நிறைந்து இருக்குங்க. உண்மையிலே இந்த உலகத்தில் கொடுத்து வைத்தவர்கள் யார் தெரியுமா? ஏன் நீங்களாக கூட இருக்கலாம். உண்மையில் இவ்வுலகில் உண்மையான அன்பு பாசம் எவர் ஒருவருக்கு கிடைக்கிறதோ அவர்கள்தான் இந்த உலகில் மிகவும் கொடுத்து வைத்த நபர்கள்ங்க. இந்த உலகத்தில் உண்மையான அன்பு பெரும்பாலானோருக்கு கிடைப்பதில்லை. போலியான ஒரு வாழ்க்கைக்குள்ளதான் பலர் வாழ்கின்றனர் தெரியாமலேயே. எது உண்மையான அன்பு அப்படின்னு, யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்று கூட தெரியாமல் பலர் போலியான வாழ்க்கைக்குள்ளே சிக்கி சின்ன பின்னமாகி விடுகின்றனர். அதனால் தெரிந்து வாழணும் எது உண்மையான அன்பு அப்படின்னு. இந்த உலகத்தில் உண்மையான அன்பு முதல்ல பெற்றோரிடம் இருந்து நமக்கு கிடைக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா கணவன் அல்லது மனைவிடம் இருந்து கிடைக்குது, குழந்தைகளிடம் இருந்து கிடைக்கிறது, காதலன் காதலிடம் இருந்து கிடைக்கிறது, நண்பர்களிடம் இருந்து கிடைக்கிறது, உற்றார் உறவினர்களிடம் இருந்து கிடைக்கிறதுங்க. இவ்வாறு இந்த அன்பானது பல வடிவங்களில் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குது. ஆனால் அந்த அன்புலையும் போலியான அன்புகளாகவும் சிலர் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பை வாரி வாரி செலுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அன்பு தான் நம்மை அதிக மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும். இந்த உலகத்தில் நிலையானது எது அப்படின்னா அன்பு மட்டும்தாங்க, வேற எதுவுமே கிடையாதுங்க. நண்பர்களே, அன்பை விதைப்போம், ஆனந்தத்தை அறுவடை செய்வோம். இயலவில்லை என்றால் அன்பை அறுவடை செய்யும் வகையில் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டுங்க. அப்படி இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையானது வெறுப்பை மட்டுமே அறுவடை செய்யும் நிலையில் ஏற்பட்டு நம் வாழ்க்கை அப்படியே ஒன்றுமில்லாமல் தோற்று போய் விடுங்க. அதனால் சிந்தித்து செயல்படுவோம். எல்லோரையும் அன்பால் அரவணைத்து கட்டி அப்படியே வாழ்வோம். அன்பை விதைப்போம், அன்பை அறுவடை செய்வோம், எல்லோரையும் நேசிப்போம். வாழ்க வளர்க.